சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆகுது.
இந்த நேரத்துலயா?
என்ன இந்த நேரத்துலயான்னு கேக்குற? மத்தியானம் இல்ல காலையில எப்ப கேட்டாலும் இதே மாதிரி சொல்ற.
ஷோ, ஏன் இப்படி சத்தமா பேசுறீங்க?
என்ன மிரட்ட ஆரம்பிச்சிட்டியா?
என்ன வாயில வந்ததெல்லாம் பேசுறீங்க?
என்ன ஆச்சு அண்ணி? சரி சரி, நான் நாளைக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா நீ என் வீட்டுக்கு வா. Okay bye. யாரு அண்ணி அவங்க?
என் ஃப்ரெண்டு.
அவங்க எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆக முடியும்?
ஏன்
இல்ல அவங்க கேரக்டர் சரியில்லை.
அது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு மட்டும் இல்ல அண்ணி, அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னும் நீங்க என் கேள்விக்கு பதில் சொல்லல அண்ணி.
என்ன கேட்ட?
இந்த மாதிரி பொம்பளையோட உங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டா? அது எப்படி அண்ணி? அண்ணி அண்ணி அண்ணி, நான் ஏதாவது தப்பா கேட்டிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. நான் வேணும்னு கேட்கல, உங்களை மாதிரி.
மறுபடியும் மறுபடியும் அவளை பத்தி பேசாத. நான் அதெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறேன். நடந்ததையே ஒரு கெட்ட கனவான.
அண்ணி அண்ணி, என்ன சொல்றீங்க?
அத எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் ஷூ வாங்க கடைக்கு போயிருந்தேன். ஷூ வாங்குறதுக்கு பணம் கொஞ்சம் குறைஞ்சது. நான் ஷூ வேண்டாம்னு சொல்றது பக்கத்துல இருந்து பொம்பளை பார்த்துட்டு இருந்திருக்கா. உடனே எனக்கு உதவி செய்யற மாதிரி அவளே பணத்தை கொடுத்தா. அந்த பொம்பளை வேற யாரும் இல்லை, இந்த ரீனா தான். அதுக்கப்புறம் என்னை எங்கெல்லாமோ கூட்டிட்டு போனா, என்னோட அழக வர்ணிச்சா. நான் இப்படி இருக்க வேண்டிய பொம்பளை இல்லை, ரொம்ப வசதியா வாழலான்னு எனக்கு பணத்தை காமிச்சு பேராசை காட்டினா. எனக்கும் ஆசைதான், ரொம்ப வசதியா சந்தோஷமா எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு என் மனசுக்குள்ளேயே ஆசை இருந்திருக்கு. அவ கூட போய் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ள இருந்த ஆசை எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. அவ பேச்சல, அவ கூட்டிட்டு போன இடமெல்லாம் பார்த்து நான் மயங்கினேன் தான் சொல்லணும். என் உடம்பால இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா? அப்பதான் எனக்கு புரிஞ்சது, இதெல்லாம் செய்யறது தப்பு இல்லை, நீ சந்தோஷமா வாழலான்னு அவ வேற என் மனசு கலைச்சா. நல்லா ஆடம்பரமா வாழணுங்கிற என்னோட பேராசைக்கு அவளோட பேச்சு தூப்பம் போட்ட மாதிரி அமைஞ்சது. நானும் அவ பேச்சுல மயங்கி போயிட்டேன். அவ சொன்னதெல்லாம் செஞ்சேன்னா என்னை நானே இழந்துட்டேம்மா, என்னை நானே இழந்துட்டேன். ஆனா இப்ப நினைக்கும் போது நான் கரப்பட்டுட்டேம்மா, நான் கலங்கப்பட்டுட்டேன். என்னால தாங்க முடியலம்மா. நான் சாகணும்னு தோணுது. நான் உங்க சாருக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு அதை நினைச்சாலே எனக்கு வாழ பிடிக்கல.